பெண்ணே, மாதவம் செய்ததனால் நல்ல மாதர்களாய் பிறந்தோம், உயர் மேதையராய் வாழ்ந்து புகழ் மேதினியில் சிறந்தோம். அன்றி பேதரையாயிருந்து நம் பெண்ணினத்தை கெடுக்கும் வெறும் கோதையராய் உழந்து நம் குலம் கெடுக்க வேண்டா என்று பாடிட வந்தேன், பெண்மை நாடிட வந்தேன், உண்மை கூறிட வந்தேன், நன்மை கூடிட வந்தேன். பெண்ணே, வேத காலம் தொட்டு விஞ்ஞான காலம் வரையில் பெண்ணிலே அடிமையும் உண்டு, பெண்ணிலே ஆண்மையும் உண்டு. சங்க புலவர்களில் சிங்கம் நிகர்த்திட்ட மங்கா புகழ் பெற்ற தங்க தாரகையர், தரணி புகழ் தமிழ் புலவர், தமிழ் பரணி பாடி புகழுற்றோர் அவ்வை பிராட்டி உண்டு, காக்கை பாடினி உண்டு, வெள்ளி வீதியார் உண்டு, பொன்முடி காரி உண்டு, முடத்தாம கண்ணி உண்டு, நச்செல்லையாரும் உண்டு, காவல் பெண்டும் உண்டு. இந்திய சரித்திரத்தில் இணையில்லா இடம் பெற்ற கவிக்குயில் திறம் பெற்ற சரோஜினி நாயுடு உண்டு, வீர பெண்மணியார் வேலு நாச்சியார் உண்டு, தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், மாவீர ஜான்சி ராணி, மன்னவ மனைவிமார்கள் என்போரோ பலரும் உண்டு. காவிய தலைவிகளாய் கண்ணகி மட்டுமின்றி சீதை, பாஞ்சாலி, அருந்ததி என்பாரும் அருஞ்செயல் புரிந்ததுண்டு. இது மட்டுமா, காட்சியிலும் ஆற்றல் மிகு காட்சியிலும் பெயர் பெற்று சாட்சியென விளங்கிட்டு மாற்று பெற்ற மங்கையர்கள் மாவுலகில் பலரும் உண்டு. சாதனை சரித்திரத்தில் சாகாத இடமும் உண்டு. இரும்பு பெண்மணியாம் இந்தியாவை ஆண்டிட்ட இந்திரா காந்தி உண்டு, இங்கிலாந்தை ஆண்டிட்ட மார்கரெட் தாட்சர் உண்டு, இலங்கையை ஆண்டிட்ட பண்டார நாயக்கா உண்டு, அவருடைய அருமகளாம் சந்திரிகா ரணதுங்க உண்டு, ஆஸ்திரேலியா ஆண்டிட்ட கோல்டா மேயர் உண்டு. விண்ணுக்கு பறந்திட்டு விண்ணிலே மறைந்திட்ட வீரமிகு பெண்மணியான் கல்பனா சாவ்லா உண்டு, விண் சென்று சாதித்த சுனிதா வில்லியம்ஸ் உண்டு, அருளரசி பெயர் பெற்ற அன்னை தெரசா உண்டு. இப்படி அன்று முதல் இன்று வரை நம் அவனிக்கு அணி சேர்த்த இளமணியாம் பெண்மணிகள், இணையில்லா கண்மணிகள், நானிலத்து நன்மணிகள் இருந்திட்டார், இருக்கின்றார். ஆனாலும் இன்னும் நம் நாட்டு இந்திய கிராமங்களில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என சொல்லி இடுப்பொடிக்கும் செயல்தன்னை தடுப்பதற்கு வழிகாண்போம். கருமுகிலை கிழித்திட்டு வருகின்ற மதி எனவே மடத்துகிலை கிழித்திட்டு மதிவெல்ல புறப்படுவோம். விதவை எனும் நிலை மாற புதுமை போர் செய்திடுவோம். பதுமை என வாழ்ந்திட்டு பதுங்கியது போதுமென பொதுமை என ஆண் பெண்ணை ஒதுக்கிடாமல் போற்றுகின்ற நிலை தண்டை வர வைப்போம், நெஞ்சுரம் பெற வைப்போம். கணவன் இறந்துட்டால் கைம்பெண்ணாயாக்கிடவே பொட்டடித்து பூவடித்து மாங்கல்யம் மான்படித்து வெள்ளையுடை தரித்து வெளியில் சென்றிட்டால் தரித்திரம் என்போரை தவிடு பொடியாக்கி சரித்திரம் படைத்திடுவோம், சமத்துவம் பரப்பிடுவோம். ஆணுக்கு பெண் இழைப்பில்லை என அவனுக்கு உணர்த்திடுவோம். பெண்ணே, குனிந்தது போதும், நிமிர்ந்து நில், துணிந்து செல், புத்துலகம் படைக்க புறப்படு, கல்வி இடைக்கு செயல்படு, அடிமை மறந்திடு, கொடுமை மறந்திடு, புதுமை நினைந்திடு, ஒன்றாய் இணைந்திடு. உன்னால் முடியும், என்னால் முடியும், நம்மால் முடியும், பெண்ணால் முடியும், விண்ணாள மண்ணாள பெண்ணால் முடியும். விழிப்போம், செழிப்போம். நன்றி.